நம்ம இப்போ பார்க்க போகிறது சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சூட்டான ஒரு சைட் டிஷ் தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மட்டர் பன்னீர் அப்படிங்கிறது தான். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன செய்யணுன்னா, வெங்காயம், தக்காளி, வெங்காயம் மிக்சி ஜாரில் போடுறோம். அதே மாதிரி தக்காளி, 2 தக்காளிக்கு 2 வெங்காயம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் இஞ்சி 2 சின்ன துண்டு, பூண்டு 2 பல், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கணும். இந்த பாருங்கள், நம்ம மிக்சி ஜாரில் இதை அரைச்சாச்சு. இந்த அரைச்ச விழுதை ஒரு இழுப்பச்சட்டியில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் கொஞ்சம் ஜீரகங்களை கொஞ்சம் பொரிய விட்டுட்டு அடுப்பை சிம் பண்ணிக்கணும். சிம் பண்ணிவிட்டு அதில் இந்த அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதை அதில் கொட்டணும். கையில் வந்து படப்படன்னு தெறிக்கும். அதனால நம்ம விழுதை கொட்டும் போது எப்போவுமே அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். இந்த விழுதை இதில் கொட்டினதுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஜீரகமும் அந்த விழுதும் சேர்ந்து நல்லா பிளெண்ட் ஆகணும். இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான 1/4 ஸ்பூன் காரம், 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி, அதே மாதிரி 1/4 ஸ்பூன் சர்க்கரை, அப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா, கரம் மசாலா, சோலை மசாலா எது பிடிச்சாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா தறி மாதிரி நல்லா ஒரு சட்னி மாதிரி வரும், நல்லா கொதிச்சு திக்காக. அப்போ வந்து இந்த வெங்காயத்தோட ரா ஸ்மெல் எல்லாமே அதுலேருந்து போயிடும். நம்ம வந்து எல்லாமே பச்சையாக அரைச்சிருக்கோம். அதனால நம்ம இதை கொஞ்சம் நேரம் நல்லா அப்படியே அடியில் பிடிக்காத அளவுக்கு கொஞ்சம் நல்லா கிளறி விடணும். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சையாக அரைச்சிருக்கிறதுனால ஒரு 2 நிமிஷம் நல்லா இது கிளறி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு நம்ம இதை மூடி வச்சிடணும். அதுக்கப்புறமா இது கொதித்து இந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா அதுக்கு மேலே நம்ம மட்ரு, பன்னீர் எல்லாத்தையும் போட்டுட்டு அதில் கொஞ்சமாக மக்கன் போட்டு, அதை மக்கன்கிறது வெண்ணெயை போட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா பரிமாறிக்கலாம்.
நம்ம அந்த உரித்து வச்சுருக்க பட்டாணியை நம்ம இதில் சேர்த்துடலாம். தனியாக வேக வச்சும் அந்த தண்ணியை கீழே கொட்டாமல் அதோடு சேர்த்து நம்ம இந்த சப்ஜியில் கொட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பச்சை பட்டாணியை தான் உரித்து எடுத்ததாக இருந்தால் டேரெக்டாக நம்ம இதில் போட்டால் ஒரு 5 மினிட்ஸில் வெந்துடும். இந்த பாருங்கள், நான் இப்போ போட்டிருக்கேன். ஒரு 5 மினிட்ஸில் வெந்துடும். வெந்தோன்னே பார்க்கலாம்.